ஒரு சிலருக்கு தாய்ப்பால் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்முலா மில்க் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தாய்ப்பால் போதாதவங்களுக்கு எப்படி போதுமான அளவுக்கு தாய்ப்பாலை சுரக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாட்டு வைத்தியமும் பார்க்கலாம், ஒரு பாட்டி வைத்தியமும் பார்க்கலாம். நான் ASK Jhansi சுகைனா மச்ஹர். பொதுவா ஒரு குழந்தை பிறந்ததையுமே அதுக்கு தேவையான தாய்ப்பாலை ஆட்டோமேட்டிக்கா கண்டிப்பா இறைவன் வந்து சுரக்க வச்சிருவான். ஆனா ஏன் அது வந்து தாய்ப்பால் பத்தாம போகுது அப்படின்னா அதுக்கு முக்கியமா ஒரு 3 காரணத்தை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மெயின் காரணம் என்னன்னா அந்த தாயுடைய மென்டாலிட்டி. எந்த தாயா இருந்தாலும் தனக்கு போதுமான அளவுக்கு பால் இருக்குதுன்னு நம்பணும். ஒரு சிலர் அது வந்து எங்காஜா இருந்தா மட்டும்தான் உள்ளுக்குள்ள பால் இருக்கு, இல்லைன்னா இல்லைன்னு நினைச்சுக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து குழந்தை ஓவரா கத்துது, பால் பத்தாதனாலதான் கத்துது அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மென்டாலிட்டி உள்ளுக்குள்ள வந்தா அந்த ஹார்மோன் ஒழுங்கா வேலை செய்யாது, பால் வந்து பத்தாம போயிடும். அதனால ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து அந்த தாயோடைய மென்டாலிட்டி ரொம்ப ரொம்ப அவசியம். பாசிட்டிவா ஃபீல் பண்ணும், குழந்தைக்கு தேவையான பால் தன்னிடம் இருக்கு அப்படிங்கிறத நம்பணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பால் கொடுக்கும்போது ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா அனுபவமின்மையின் காரணமாக ஃபர்ஸ்ட் டைம் பேபி பிறந்திருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அந்த காம்பு பகுதியை மட்டும் குழந்தையோட வாய்க்குள்ள வச்சு பால் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இருந்தா கண்டிப்பா போதுமான அளவுக்கு தூண்டல் கிடைக்காது, பாலும் பத்தாது. எப்பவுமே முழுசா அந்த கருப்பு பகுதியோட சேர்த்து குழந்தையோட வாய்க்குள்ள வச்சு பால் கொடுத்தா மட்டும்தான் தூண்டல் கிடைச்சு பால் வந்து அதிகமா சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு காரணத்தினால சிலருக்கு வந்து புண்ணாயிரும், சிலருக்கு வந்து ஒரு நாள் 2 நாளைக்கு இல்லாம போகும், அதுக்கப்புறம் வந்துடும். அவசரப்பட்டு புட்டி பால் ஃபார்முலா மில்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா குழந்தை உயிர் வேகத்தோட உறிஞ்சினா மட்டும்தான் பால் சுரக்கும். சும்மா லேசா சப்புனா கண்டிப்பா பால் சுரக்காது. ஆனா புட்டி பாலை பொறுத்த வரைக்கும் குழந்தை லேசா சப்புனாலே பால் வந்து போதுமான அளவுக்கு அதுக்கு கிடைச்சிரும், ஏன்னா அது ரப்பர். ஆனா ஒன்ஸ் புட்டிப்பாலை வந்து நம்ம பழக்கப்படுத்திட்டோம்னா குழந்தை வந்து சப்புறது லேசா சப்பி பால் எடுத்து பழகிக்கும். அப்புறம் நம்ம வந்து மாத்தி மாத்தி தாய்ப்பாலும் புட்டிப்பாலும் கொடுக்கும்போது சோம்பல் பட்டுட்டு உயிர் வேகத்தோட உறிஞ்சாது. மெயினா நிறைய பேருக்கு பால் பத்தாக்குறை ஆகிறதுக்கு இதுதான் காரணம். ஸோ குழந்தை பிறந்து முதல் 6 மாசம் கண்டிப்பா மேல்பால் எதுவுமே கொடுக்காம தாய்ப்பாலை மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு போதுமான பால் கண்டிப்பா சுரக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால இப்ப நமக்கு ரத்த பற்றாக்குறை அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு பிரச்சனையின் காரணமாக ஒருவேளை நமக்கு தாய்ப்பால் பத்தலை அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு நாட்டு மருந்தை ரெடி பண்ணி வச்சுட்டு கொடுங்க, சூப்பரா கேட்கும். பிளஸ் நான் வந்து ஒரு ஈஸியான பாட்டி வைத்தியமும் கடைசியா நான் சொல்லித்தரேன்.
ஒரு ஸ்பூன் திப்பிலி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 6 எண்ணிக்கையில் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. அது கூட இப்படி 4 துண்டு அதிமதுரம் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு தூள் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே மிக்சியில் போட்டிங்கன்னா மிக்சி பிளேடு உடஞ்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அதிமதுரத்தை நல்லா தட்டி சின்ன சின்ன துண்டுகளாக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு தூள் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். திரும்ப ஒரு வாட்டி இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெளியவே வச்சுக்கலாம். ஒரு 3 மாதத்துக்கு மேலே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போது இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, காலையில் காலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு டம்ளர் பாலில் போட்டு குடிச்சிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நாட்டு சக்கரை இருக்குது, அது இல்லாமல் அதிர மதுரமும் நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கும் போது மணமாக இருக்கும். இதை குடிச்சிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு தாய்ப்பால் சுரக்க ஆரம்பிச்சிரும். அடுத்ததாக அந்த பாட்டி வைத்தியம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இங்கே நான் 2 பல் பூண்டு வச்சுருக்கேன், அங்கே 2 பேரிச்சம்பழம் வச்சுருக்கேன். இந்த பூண்டை எடுத்து இது போல் பனையார கம்பியில் குத்திக்கோங்க. நேராக அடுப்பில் கொண்டு போய் அப்படியே வச்சு வாட்டிக்கோங்க. தோலோடு நம்ம வாட்டிக்கணும். கொஞ்சம் நேரம் வரைக்கும் வாட்டிக்கோங்க, இல்லைன்னா காரத்தன்மை இருக்கும். இப்படி ரொம்ப நேரம் வரைக்கும் செஞ்சிட்டிங்கன்னா காரத்தன்மை இருக்காது. அதுக்கப்புறமா எடுத்து அந்த தோலை அப்படியே தேய்ச்சிங்கன்னா தோல் வந்து கம்ப்ளீட்டாக வந்துடும். இது வந்து இப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பட் பால் சுரப்புக்காக பேர்ச்சம்பழத்தை எடுத்து அந்த பேர்ச்சம்பழத்து நடுவில் இதை வச்சு அப்படியே வந்து சாப்பிட்ருங்க. டெய்லி வந்துட்டு காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம் கூட சாப்பிட்லாம். நல்லாவே பால் ஊறுறதை நம்ம பார்க்க முடியும். சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலே பால் வந்து நல்லா ஊறும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு இம்யூனிட்டியும் தாய்க்கு பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவீங்க அப்படின்னா உப்பு கண்டம், கருவாடு இதெல்லாம் சேர்த்துக்கும் போது உங்களுக்கு நல்லாவே பால் சுரப்பு அதிகமாகும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ASK Jhansi subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.